என்னது இது ஆச்சரியமா இருக்கு? இது நம்ம வீடு தானா? புயலுக்கு முன்ன அமைதின்னு சொல்ல அந்த அமைதி தான் இங்கே இருக்குதோ என்னமோ தெரியல. சரி, கொஞ்ச நேரம் இந்த ஊஞ்சல்ல உட்காருவோம். அச்சோ, அங்கே என்ன நொறுங்கிச்சுன்னு தெரியலையே. புயல்ல நொறுங்குதோ இல்லை பூகம்பத்தில் நொறுங்குதோ தெரியல. நாம அங்கே போகாம இருக்குதா நம்மளுக்கு நல்லது. ஏங்க நீங்க இப்போ வந்தியே? நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் வந்தேன். அது இருக்கட்டும், அங்கே என்னதோ நொறுங்குன சத்தம் கேட்டுச்சே, அது என்னது? அது உங்களுக்கு கேட்டுச்சா? அந்த சத்தம் உங்க காதுல விழுந்துச்சா? அது எதுக்குமா திகில் படத்து டைலாக் மாதிரியே கேட்குற? பயம் காட்டாம என்ன நொறுங்கிச்சுன்னு சொல்லு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் அம்மா ஒரு நாளைக்கு 10 வாட்டி காப்பி ஊற்றி குடிக்குமே ஒரு கப்பு, அந்த கப்பு தான் நொறுங்கி போச்சு. அந்த கப்பு எப்படிம்மா நொறுங்கிச்சு? அது அவ்வளோ ஈஸியாக நொறுங்காதே. அது எங்கே நொறுங்கிச்சு? அதை நொறுக்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இப்போ எதுக்குமா நீ அவிய கப்பை போட்டு நொறுக்குன? அவியலுக்கு தெரிஞ்சுன்னா பிரச்சனை ஆகும்ல. பிரச்சனை வந்தால் வரட்டும், அதை நான் பார்த்துக்கிட்டேன். பிரச்சனையை நீ பார்த்துக்கிட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு பிரச்சனையை நாளாக பார்க்க வேண்டியது இருக்குது. குடும்பம்னா அப்படி தான் இருக்கும். நீங்கள் அங்கே என்னத்தை தேடுறியே? எங்கள் அம்மா எங்கம்மா? வந்தும் வராமையும் உங்கள் அம்மையை தேட ஆரம்பிச்சாச்சா? கண்ணு முன்னாடி குத்துக்கல்லாட்டம் நான் நிற்கேன். என்கிட்ட பேசாமல் உங்கள் அம்மையை தேடுதில்ல. உங்களுக்கு எப்பவுமே உங்கள் அம்மா மேலே தான் பாசம். அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. எங்கள் அம்மா இதே நேரம் வீட்டில் இருந்திருந்தாங்கன்னா அவிய கப்பு நொறுங்குன சத்தத்துக்கு இங்கே வந்திருந்திருப்பாவ. வரலல, அதான் பார்த்தேன். அவிய இங்கே இருந்தா தானே வர, வேற எங்கே போயிருக்காவ? உங்கள் அம்மா எப்பவுமே வெளியில் போகும்போதுல என்கிட்ட சொல்லிட்டு போகிறது மாதிரி என்கிட்ட கேட்குதியே. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு உளுங்கறதுக்குன்னு வீட்டுக்கு வருவாங்களா? அப்போ நீங்கள் அவிய கிட்ட கேட்டே தெரிஞ்சுக்கிடுங்க. வர வர நீ எங்கள் அம்மாவுக்கு மாமியாருங்க மரியாதையே கொடுக்க மாட்டேக்க. மரியாதை கொடுக்கதும் கொடுக்காததும் ஒவ்வொருத்தர் நடவடிக்கை பொறுத்து இருக்கு. இப்போ நீ மரியாதை கொடுக்காத அளவுக்கு எங்கள் அம்மா என்ன தப்பு பண்ணாவ? அவிய ஒரு தப்பு பண்ணா சொல்லலாம், திரும்புக பக்கலாம் தப்பு பண்ணாவனா என்னன்னு சொல்ல. இப்போ யார் வீட்டில் போய் என்ன பிரச்சனை பண்ணாவ? இப்போ நான் சொன்னேன்னா அந்த வீட்டில் போய் அந்த வீட்டில் உள்ள பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வச்சிருவீங்களோ? அது எப்படிம்மா என்னால் முடியும்? முடியாதுல, விடுங்க. அவிய பண்ண பிரச்சனைக்கு தான் நீ அவிய காப்பி கப்பை போட்டு நொறுக்கினியோ? ஆமாம், அதனால தான் காப்பி கப்பை போட்டு நொறுக்கினேன். இருந்தாலும் நீ அவிய கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம்ல. என்னது, உங்கள் அம்மா கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கணுமா? நீங்கள் சொல்லி புரிய வைக்க வேண்டியது தானே. அதெல்லாம் கேட்க மாட்டாவுமா. நீங்கள் சொன்னால் கேட்காதவியா நான் சொன்னோன்னே கேட்டுருவாங்களோ? இருந்தாலும் நீ காப்பி கப்பை நொறுக்கிறதுக்கு முந்தி ஒரு வாட்டி சொல்லி பார்த்துருக்கலாம். திருந்தாத ஜென்மங்களுக்கெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, இப்படி தான் பண்ணணும். அதை விடுங்க, நீங்கள் சாப்பிட்றீங்களா? நான் சாப்பிட்றது இருக்கட்டும், நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிடலை, ஏற்கனவே சாப்பிடாம வயித்த காந்துச்சு. இது கூட உங்கள் அம்மா பண்ண காரியம் கூடுதலாக வயித்த காந்தது. ஏன்டா இவ இப்படி இருக்கான்னு தெரியல. நான் நீ வந்த பிறகு திருந்திருவாவன்னு நினச்சேன், அதுவும் நடக்க மாட்டேங்குது. என்னது இது? உங்கள் அம்மையை திருத்துக்கிறது தான் என் வேலையாங்கும். உங்கள் அம்மையை திருத்துறதுக்கு தான் எங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு என்னைய கட்டி வச்சாவளோ? நான் அப்படி சொல்லலாமா? வேற என்னத்தை சொன்னிய? எனக்கு நினைவு தெரிஞ்சு எங்கள் அம்மா இப்படி தான் பல குடும்பத்தில் பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்காவ. நான் அவிய பிரச்சனை பண்ணுறதை நிறுத்தணுங்கிறதுக்காக நான் போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை தெரியுமா? ஆமாம், நீங்கள் வேண்டியும் அவிய திருந்துற மாதிரியே தெரியல. நீ வந்ததும் திருந்திருவான்னு ஒருத்தவங்க சொன்னவ, அதுவும் நடக்க மாட்டேங்குது. என்னது, நான் வந்தோடனே திருந்திருவான்னு சொன்னவள? யாருங்க சொன்னா? சோசியரை சொன்னவ?
சோசியர் ஒன்றும் சொல்லலம்மா, என் ஃப்ரெண்டு பாபுவோட பாட்டி தான் சொன்னவ. என்னது, பாபுவோட பாட்டி சொன்னவளா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும் சொல்ல அவ இறந்து போனவன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்க சொல்ல அவளுக்கு என்னைய பற்றி எப்படி தெரியும்? அது வேற ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஒரு பெரிய கோடு போட்டோன்னா அது பக்கத்தில் இன்னொரு பெரிய கோடு போட்டோன்னா முதல்ல போட்ட கோடு சின்ன கோடாக மாறிடும்ல, அதே போல் நீ வந்த அன்னைக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு சொன்னவ. இதன் மூலம் நீங்கள் சொல்ல வர்றது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? உனக்கு நான் சொல்றது புரியலையோ? புரியுது, இருந்தாலும் உங்கள் வாயால் கேட்டு தெரிஞ்சுக்கிடலான்னு தான் கேட்டேன். அது என்னன்னா, எங்கள் அம்மா ஒவ்வொரு வீடு வீடாக பிரச்சனை பண்ணுகாவளா? ஆமாம், பிரச்சனை பண்ணுகாவ. அவியலுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துன்னா அந்த பிரச்சனையை பார்ப்பாவளா, அதை விட்டுட்டு அடுத்தவிய பிரச்சனைக்கு போவளா? அவிய பிரச்சனையை தான் பார்ப்பாவ, அடுத்தவிய பிரச்சனைக்கெல்லாம் போக மாட்டாவ. அதாம்மா நீ வந்தால அவிய வேற எங்கேயும் பிரச்சனைக்கு போக மாட்டாவன்னு நினச்சேன். அப்படின்னா நான் தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டேல? நான் சொன்னதை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. நீ எங்கள் அம்மைக்கு கொடுக்குற பிரச்சனையில் எங்கள் அம்மா வேற யாருக்கும் பிரச்சனை கொடுக்க மாட்டாவன்னு நினச்சேன். ஓ, அதை சொன்னீங்களா? இந்த கோவத்தை எங்கள் அம்மா மேலே காட்டுமா, என் மேலேயும் கப்பு மேலேயும் காமிக்காத. தாங்க மாட்டோம், நொறுங்கி போயிடும்மா, நொறுங்கி போயிடும். ஏங்க இப்படி காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்கியே? ஏப்பா இப்பந்தான் எனக்கு நிம்மதி. எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குதுமா, சாப்பிடுவோமா? எந்திரிச்சு வாங்க சாப்பிடுவோம். இன்னைக்கு என்ன குழம்புமா வச்சிருக்க? எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச குழம்பு தான், சாம்பார் தான் வச்சிருக்கேன். என்ன கூட்டுமா வச்சிருக்க? அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வெண்டைக்காய் பொரியல் தான் வச்சிருக்கேன். எனக்கு இன்னைக்கு இருக்கிற வயிறு பசிக்கு இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.